முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரையில் 103 வெளிநாட்டு பயணிகள் அடங்கிய படகொன்று கரை ஒதுங்கிய சம்பவம் ஒன்று இன்று 19 இடம்பெற்றுள்ளது. முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரை பகுதியில் மியன்மாரில் இருந்து 103 பயணிகளுடன் படகொன்று திசை மாறி வந்து அந்த படகில் 25க்கும் மேற்பட்ட சிறுவர்களும் உள்ளடங்கியிருக்கின்றனர். படகில் இருப்பவர்களுக்கு உணவுகள், உலருணவுகளை முல்லைத்தீவு மீனவர் சங்கத்தினர் வழங்கியிருக்கியுள்ளனர். அதேவேளை படகில் காணப்பட்டவர்களில் சிலர் மயக்கமடைந்த நிலையிலும் சிலர் சுகயீனமுற்ற நிலையிலும் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நான் முள்ளிவாய்க்கால் மேற்கு வளமாதி கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தின் தலைவர் ஆமனா சிவனேஸ்வரன். நாங்கள் கடற்கரையில் நிறைய தொழில் செய்து கொண்டு இருக்க விடிய போட்டுகள் எங்களை போட்டுகள் கடலுக்கு போனது. போய் வரைக்கும் இந்த வள்ளம் அப்படி அடைஞ்சு வந்து கொண்டு இருந்தோம். வரைக்கும் எங்களை ஆக்கள் அதில் பக்கத்தில் போய் பார்த்துருக்கணும். பார்த்துருக்க ஆக்கள் எல்லாம் சரியான ஒரு கவலைக்கிற நிலையாக கிடக்கு. அப்போ அந்த வகையில் இந்த போட்காரர் எல்லாரும் கிளியர் ஆக்கி விசாரிச்சு கொண்டு வந்து எங்களுக்கு இந்த சங்கத்துக்கு அறிவித்த உடனே நாங்கள் ஏலக்குடியோக்கு முதல் அந்தந்த தரப்புகளுக்கு அறிவிச்சினாங்க. மீன்பிடி திணைக்களம், போலீஸு, கிராம சேவலர், பாராளுமன்ற உறுப்பினர் எல்லாருக்கும் ஏலக்குடியோக்கு அறிவிச்சினாங்க. அறிவிச்ச இதில் இப்போ எல்லாரும் கூடி வந்து வந்துட்டோம். வந்து தண்ணி தவண்டு சாப்பாடுகள் அந்த விஷயங்களை நாங்கள் இப்போ செய்து கொண்டு இருக்கிறோம். அவைண்ட அனுமதி எங்களுக்கு கிடைச்ச உடனே ஆக்களை தீர்க்கிறது.